ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரம்யா வந்து இன்ஸ்பெக்டர் சரவணன் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. இடையிலே வச்சு வண்டி நின்றதும் உடனே இன்ஸ்பெக்டர் வந்து தனியாக வந்து ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் டிரைவர் வந்து டயரை வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இருந்து லேடி கான்ஸ்டபிள் வந்து தண்ணி வாங்க போயிடுறாங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரம்யா என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து தப்பி விட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து இவங்க மூணு பேரும் இவ இப்படி திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கும் போதே நினைச்சேன் கண்டிப்பா ஓடிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்றது அப்படின்னுட்டு இவங்க மூணு பேரும் செம டென்ஷன் ஆகி உடனே கார்த்திக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இதுக்கிட்ட கார்த்தி வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஓகே, கண்டிப்பா ரம்யா வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் எதுவும் முயற்சி பண்ணுவாங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் குறிக்கோளே இந்த கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறது தான். அதனால நீங்க இங்க வாங்க சார் அப்படின்னதும் சரவணனும் கிளம்பி நேரா கல்யாண மண்டபத்துக்கு போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து ஃபோன் பேசிட்டே செம டென்ஷனா இருக்காங்க. இதை வந்து நம்ம தீபா பார்த்துட்டு எங்க என்ன ஆச்சுங்க, எது பிரச்சனையா அப்படின்னு கேட்டதும் பாவம் இப்போதான் இவங்களே சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரி நிலைமையில நாம போய் இப்போ ரம்யா விஷயத்த சொல்லி டென்ஷன் பண்ண வேணாம் அப்படின்னுட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரம்யாவை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போயாச்சான்னு கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னது. சரிங்க, இனி ரம்யாவால எந்த பிரச்சனையும் வராதுல்ல, அதெல்லாம் ஒன்றும் வராது, நீங்கள் ஹாப்பியா இருங்க அப்படின்னு சொன்னதும் தீபாவும் சரின்னுட்டு கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து சரவணன் வந்துடுறாங்க. கார்த்தி, நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை கார்த்தி, ரொம்ப சாரி கார்த்தி, இனி ரம்யாவை பிடிக்கிறது கஷ்டம்தான், ஏன்னா கண்டிப்பாக ரம்யா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு எது முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னதும் சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கிளம்பி அவங்க ரியாவுக்கு ஒரு வீடு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கே வந்து ரியாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதும் ரியா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ என்ன ரம்யா சொல்கிற, அது மட்டும் கிடையாது, ஆனந்த் கையில் நானும் மாட்டிக்கிட்டேன், நல்ல வேளை தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்னதும், இங்கே பாரு என்னை பற்றி எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிட்டு, ஆனால் இருந்தாலும் நாம போட்ட திட்டத்துல இருந்து பின்வாங்கவே கூடாது, எப்படியாச்சும் அந்த கார்த்தி தீபா கல்யாணம் நடக்கவே கூடாது. ரியா இங்க பாரு, நீ தீபாவை கடத்து கடத்துனா அடுத்த நொடியே நான் தீபா மாதிரி கல்யாண மண்டபத்துக்குள்ள என்ட்ரி கொடுப்பேன். அந்த தீபா கழுத்துல தாலி ஏறவே கூடாது. ஒரு வேளை கார்த்தி வந்து தீபா கழுத்துல தாலி கட்டினா அந்த இடத்துலயே அந்த தீபாவை கொன்னு போட்டுரு, இல்லையா அந்த கார்த்தியை கொன்னு போட்டுரு. எனக்கு நான் ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கலன்னா அதை யாருக்கும் நான் கிடைக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி செம்ம டென்ஷனாக வந்து அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க ரம்யா. சரி சரி குளாரு, எப்படியோ நீ தப்பிச்சு வந்துட்ட, நீ நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்கும், நீ ஃபீல் பண்ணாத. ஆனால் அந்த புடவை விஷயத்திலேயே கார்த்திக்கு நான் வந்து வெளியில வந்த விஷயமும் என் மேல சந்தேகமும் நேரம் வந்திருக்கும், அதனால இப்போதைக்கு நான் அவன் கண்ணுல படாம இருக்கிறதா எனக்கு நல்லது அப்படின்னதும், சரி நான் பாத்துக்கிறேன், எனக்கு ஒரு ஸ்கின் ரெடி பண்ணு அப்படின்னதும் தீபா மாதிரி ஒரு தோல் வந்து ரெடி பண்ணிருப்பாங்க. அதை வந்து ரம்யா வந்து தனக்கு மாட்டிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் நம்ம ரூபஸ்ரீ கேங் வந்து எப்படியாச்சும் தீபாவை தூக்கணும்னு முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஆனா தீபாவை தான் கடத்த முடியலையே, அதனால அவங்க எல்லாரும் செம்ம டென்ஷனா இருக்காங்க. இங்க பாரு பாட்டி, இப்பவாச்சும் நாம களத்துல இறங்கி அந்த தீபாவை கடத்தலாம், நீ கூட்டிட்டு வந்தா அந்த ஆறுமுகம் ஒரு பைத்தியமா இருக்கான் அப்படின்னதும், இங்க பாருடி நாமளே களத்துல இறங்கணும்னா கண்டிப்பா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும், அதனால அந்த பைத்தியக்காரன் ஆறுமுகத்தை வச்சுதான் செய்யணும். இங்க பாரு நான் தான் ஆள் மாறி கை காமிச்சிட்டேன், அதனாலதான் அவன் ரம்யாவை தூக்கிட்டான். இதுவே அந்த இடத்துல தீபாவா இருந்துக்கு எப்படியோ தீபா வந்து கடத்தப்பட்டிருப்பா இல்லையா, யோசிச்சு பாரு, அவன் நல்லா தான் கடத்திருக்கா. சோ இன்னொரு வாட்டி அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஆறுமுகத்தை கூப்பிடுறாங்க. இங்க பாரு பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காம இனியாச்சும் ஒழுங்கா பண்ணு, இங்க பாரு நல்லா பாரு, இவ தான் தீபா அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து தீபாவோட போட்டோ காமிக்கிறாங்க. இப்படி போட்டோ காமிச்சுக்கலாம், இது என்னடா பின்னால போய் அவ இவனா நான் எப்படி மேடம் கடத்துறேன், அதான் சொல்லிட்டீங்களே இந்த ஆறுமுகத்தோட புத்திசாலித்தனத்தை இப்ப பாப்பீங்க. இங்க பாரு வாயாலேயே வடை சுட்டுட்டு இருக்காம விடியறதுக்குள்ள அந்த தீபாவை கடத்துறீ இல்லையா, நாம நினைக்கிற மாதிரி கல்யாணமே நடந்துரும் அப்படின்னு கவலைப்படாதீங்க மேடம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு ஆறுமுகம் என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம தீபா இருக்கிற ரூமை போய் கவனிச்சிடுறாங்க. சரி எப்படியோ இன்னும் கொஞ்ச நேரத்தால எல்லாரும் தூங்கிடுவாங்க, அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம தூக்கி நம்ம யாருன்னு எல்லாருக்கும் காமிக்கணுங்கிற மாதிரி ஆறுமுக திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா தீபா மாதிரி புடவையெல்லாம் கட்டி நேரா தீபா மாதிரி ஸ்கின் எல்லாம் ஒட்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரியா என்ன பண்றாங்கன்னா அவங்க கார்த்தியோட வீட்டுக்கு வர கெஸ்ட் மாதிரி வேற ஒரு கெட்டப்ல வராங்க. இந்த பக்கம் ரம்யா வந்து இங்க பாரு நான் மண்டபத்துக்கு வெளியிலேயே நிக்க, நீ என்ன பண்றேன்னா எப்படியாச்சும் தீபா வந்து மயக்கம் அடையணும், இல்லையா அவளை தூங்க வச்சிடணும், அப்போதான் ஈஸியா நம்ம கடத்தலாம். அதே மாதிரி தீபாவும் வந்து மண்டபத்துல யார் கண்ணிலேயே படாம பாத்துக்கலாம் அப்படின்னதும் சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு ரியா வந்து உள்ள போய் தீபா வந்து தனி இருக்காங்களான்னு பாக்குறாங்க. பார்த்தா தீபா வந்து தனியே தான் இருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி யோசில வந்து நேரா தூக்க மாத்திரையை கலந்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா தீபா வந்து இருக்கும்போது இங்க பாருமா உனக்கு யூஸ் கொடுக்க சொல்லி உன் புருஷன் காட்டி கொடுத்தாருமா, ஏன் அவர் எங்க அப்படின்னு தீபா கேக்குறாங்க. அவரு ஏதோ ஒரு முக்கியமான போன் கால் வந்து வெளியில போறாரு அப்படின்னதும் தீபாவை நம்பி அந்த யூஸ மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாங்க. குடிச்சது நம்ம தீபாவுக்கு அசந்து தூக்கமா வருது. உடனே தீபா வந்து தூங்கிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா ரியா வந்து தனியா வந்து நேரா ரம்யாவுக்கு போன் போட்டு இங்க பாரு தீபா அசந்து தூங்கிட்டு இருக்கா, நீ ஃபர்ஸ்ட் மண்டபத்துக்கு வா, அதுக்கப்புறமா தீபா வந்து ஈஸியா கடத்திடலாம் அப்படின்னதும் உடனே ரம்யாவும் என்ன பண்றாங்கன்னா நேரா மண்டபத்துக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து எங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, விடிஞ்சா கல்யாணங்க, ரொம்ப டயர்டா இருப்பீங்க இல்லையா, போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, ஆமா இப்ப தானே மாடிக்கு போனீங்க, அதுக்குள்ள எப்படிங்க கீழே வந்தீங்க அப்படின்னதும் இல்லைங்க என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி வந்தா அதை அவ கூட பேசிட்டு வந்தேன், ஆமா இனி ரெஸ்ட் எடுக்கத்தான் அப்படின்னு சொன்னதும் சரி சரி நீங்க போங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னது. எங்க எனக்கு என்னமோ நீங்க பதட்டப்படுறத பார்த்தா ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன ஆச்சுங்க, ஏதோ பிரச்சனையா அப்படின்னு ரம்யா தீபா வாய்ஸ்லேயே வந்து பேசிட்டு இருக்காங்க. இது புரியாம நம்ம கார்த்தியும், இங்க பாருங்க நான் சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன், இருந்தாலும் நீங்க இவ்வளவு தூரம் கேட்கறதால சொல்றேங்க, நான் சொல்றதை நீங்க கேட்டு பய பதட்டப்படக்கூடாது, ரம்யா எப்படியோ தப்பிச்சு ஓடணும்னு தப்பிச்சு ஓடிட்டாங்க அப்படின்னதும் தீபா வந்து நம்ம ரம்யாவே வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ என்ன சொல்றீங்க, அப்பனா நீங்க என் கழுத்துல தாலி கட்ட மாட்டீங்களா, நம்ம கல்யாணம் நடக்காதாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க அப்படின்னு தீபா நடிக்கிறாங்க. ஏங்க இது இப்படி பயப்படுறீங்க, இங்க பாருங்க கண்டிப்பா உங்களுக்கு எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும், அதுல யாரு குறுக்க வந்தாலும் அதை தடுக்க முடியாது, நீங்க ரிலாக்ஸா நிம்மதியா தூங்குங்க, என்ன நம்புறீங்களா அப்படின்னு கார்த்தி கேட்டதும் உங்களை நம்பாம நான் வேற யாருங்க நம்ப போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யாவும் வந்து குடுகுடுன்னு மாடிக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா தீபா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மைனாட்சி, ஆமா என்ன இது தீபாவை காணோம், அதானே சரி அவ ரொம்ப டயர்டா இருப்பா, அதுல தூங்க போயிருப்பா, வா போய் பார்க்கலாம் அப்படின்னுட்டு மைத்திலி மீனாட்சி ரூம்ல வந்து பாக்குறாங்க. பார்த்தா தீபா வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. பாவம் கல்யாண பொண்ணு இல்லையா தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கதவை வந்து பூட்டிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரூபஸ்ரீயோட கேங் வந்து தீபா வந்து தூங்கிட்டு இருக்கா, நான் பார்த்துட்டேன், வாங்க எப்படியாச்சும் அவளை தூக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வராங்க. இன்னொரு பக்கம் ரியா என்ன பண்றாங்கன்னா தீபா வந்து கடத்துறதுக்காக நேரா நைஸா தீபாவோட ரூமுக்கு வந்து தீபாவை வந்து ஒரு பேக் ஒரு சாக்குல போட்டு கட்டி தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்து வேற ஒரு ரூம்ல வந்து மறைச்சு வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இது புரியாம நம்ம ரூபஸ்ரீட கேங் வந்து தீபா இந்த ரூம்ல தான் தூங்குறா அப்படின்னு சரியா கதவை திறக்கலான்னு வரும்போதும் அந்த இடத்துக்கு நம்ம அபிராமி வந்துடுறாங்க. அபிராமியை பார்த்ததும் இவங்க எல்லாரும் மறைச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தீபா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அது தீபா இல்ல ரம்யா அப்படின்னு பார்த்து இதை பார்த்து ரூபஸ்ரீ கேங் அதிர்ச்சி ஆறாங்க. டேய் நீ தீபா இங்கதான் தூங்கிட்டு இருக்கான்னு சொன்னா இது என்னன்னா இங்க வந்துட்டு இருக்கா, நீ என்ன பைத்தியமா அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ மேடம் நான் என் ரெண்டு கண்ணாலேயும் பார்த்தேன் மேடம், அவங்க அசந்து தூங்குனாங்க, யாரோ ஒருத்தவங்க யூஸ் கொடுத்தாங்க, அதை குடிச்சிட்டு நல்லா தூங்கிட்டாங்க அப்படின்னது. பைத்தியம் பைத்தியம், இது யார் யாரை கடத்த போதோ தெரியல, சரி இனியாச்சும் ஒழுங்கா கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீ அவங்க பாட்டியும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம தீபா வந்து ரூம்ல வந்து படுக்கிற மாதிரி படுக்கிறாங்க அப் ரம்யா. அப்படின்னு பார்த்து அபிராமி வந்து என்னம்மா இது, என்ன தூங்குறியா, டேடா இருக்கா என்ன அப்படின்னு கேட்டதும் உடனே ரம்யாவும் எழுந்திருச்சு, ஆமா ஆண்டி எனக்கு கொஞ்சம் டேடா இருக்கு அப்படின்னு உளறிடுறாங்க. என்னது ஆண்டியா, என்னம்மா தீபா நீ இப்படிலாம் கூப்பிடவே மாட்டியா? ஐயோ சாரி அத்தை, வெளியில ஒரு ஆண்டி வந்தாங்க, அவங்க கூடவே பேசிட்டு இருந்தேனா அதான் ஒரு ஃபாலோவில் ஆண்டி இன்னும் வந்துட்டு அப்படின்னதும் சரிம்மா இதுவும் நல்லா தான் இருக்கு, நீ நல்லா மாடர்னா பேசினாலும் ரொம்ப நல்லா தான் இருக்கும் அப்படின்னு அபிராமி சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. சரிம்மா நீ நல்லபடியா படுத்து தூங்கு, நம்ம காலையில பாத்துக்கலாம், நிம்மதியா இருந்துக்கோ, அந்த ரம்யா பத்தி எதையும் யோசிக்காத அப்படின்னதும் ரம்யாவும் சரின்னு சொல்றாங்க. போங்க போங்க, நான் கண்டிப்பா அந்த கார்த்தி கூட தீபாவை சேர விட மாட்டேன், என்னை மீறி இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேங்கிற மாதிரி ரொம்ப அசிங்கமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரூபஸ்ரீயோட ஆட்கள் வந்து நேரா தீபாவோட ரூமுக்கு வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா, ஆமா என்ன எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டதும் ஆறுமுகம் ஓங்கி தீபா மண்டையிலே அடிச்சிடுறாங்க. உடனே என்ன நடக்குதுன்னா சாக்குல ஒரு சாக்குல கட்டி அந்த இடத்துல இருந்து ரம்யாவை வந்து இவங்க தூக்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் வண்டியில ஏத்திட்டு போய் குடோன்ல கட்டி போட்டுடுறாங்க. நேரா நம்ம ஆறுமுகம் கிட்ட ஐஸ்வர்யா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எப்ப சொல்றோமோ அப்போ இந்த ரம்யா கதையை முடிச்சிடு அப்படின்னதும் ஆறுமுகமும் சரின்னு சொல்லிட்டு ஒரு குடோன்ல நம்ம ரம்யா வந்து தீபான்னு நினைச்சு கட்டி போட்டு வச்சிருக்காங்க. எப்படியோ தீபாவை தூக்கிட்டோம், இனி ஈஸியா இந்த கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ரம்யா அவங்க கையில போனே வச்சுட்டு இருப்பாங்க. உடனே ரியா வந்து தீபாவை தூக்குன விஷயத்த சொல்லிடலான்னு ரம்யாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ ஆறுமுகம் ஃபோன் எடுத்து ஹலோ யாரு அப்படின்னது, ஏய் நீ யாரு? ஆமா ரம்யா அங்க ரம்யா கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னதும், இங்க பாரு இப்போ ரம்யா இல்ல என் கஸ்டடியில தீபா தான் இருக்கா அப்படின்னதும் ரியா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ நம்மள மாதிரியே யாரோ தீபாவை கடத்த வந்திருக்காங்க, மாறிக்கேறி ரம்யாவை கடத்திருக்காங்க போல இருக்கே அப்படின்னுட்டு, ஏ முட்டாள் என்ன பேசிட்டு இருக்க, இங்க பாரு நீ நினைக்கிற மாதிரி கடத்தி வச்சிருக்கிறது தீபா கிடையாது, அது ரம்யா அப்படின்னது. என்னம்மா என்கிட்டயே உன் வேலையை காமிக்கிறியா, இங்க பாரு நான் கடத்தி வச்சிருக்கிறது தீபா தான் அப்படின்னது. ஐயோ இப்போ உங்ககிட்ட நான் எப்படி சொல்லுவேன், இவன் யாரு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியாதே அப்படின்னுட்டு உடனே ரியா என்ன பண்றாங்கன்னா, இங்க பாரு நீ நம்ப மாட்டே, வேணும்னா உன்ன மாதிரி தான் நானும் தீபாவை கடத்த வந்திருக்கேன், தீபா இப்போ என்னோட கஸ்டடியில இருக்கா அப்படின்னுட்டு ரியா என்ன பண்றாங்கன்னா தீபாவை வந்து கட்டி வச்சிருப்பாங்க. அந்த போட்டோ எடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. அதை பார்த்தா ஆறுமுகம் செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா மிரட்டுறியா, இங்க பாரு நானும் அனுப்புற பாரு அப்படின்னுட்டு ரம்யா வந்து தீபா வேஷத்துல இருக்காங்க இல்லையா, அந்த போட்டோ எடுத்து அனுப்புறாங்க. இதை பார்த்து ரியா அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ முட்டா பயலே, இங்க பாரு உனக்கு சொன்னா புரியாது, இங்க பாரு நீ ஃபர்ஸ்ட் எங்க இருக்குன்னு சொல்லு, நாங்க வாரேன் அப்படின்னதும் முடியாது, எப்படி அந்த தீபாவை காப்பாத்த போறியா அப்படின்னுட்டு போனை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. நேரா அவங்க போன்ல இருந்து நம்ம ரூபஸ்ரீயோட பாட்டிக்கு போன் போட்டு ரியா வந்து பேசின எல்லா விஷயத்தையும் சொன்னதும் நம்ம ரூபஸ்ரீயோட பாட்டி எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு நீ இப்போ இதே போட்டோ தானே அங்க அனுப்பியிருக்க, அதே மாதிரி தானே அந்த பொண்ணு அனுப்பியிருக்கா, கண்டிப்பா நீ உண்மையிலேயே வந்து தீபாவை தான் கடத்திருக்கியாடா, இரு நாங்களே வாரோம் அப்படின்னுட்டு இவங்க மூணு பேரும் நேரா அந்த குடோனுக்கு போறாங்க. அப்படின்னு பார்த்து நேரா ஃபோன் பேசிருப்பாங்க இல்லையா, அந்த ஃபோனை பாக்குறாங்க. உடனே ஐஸ்வர்யாவுக்கும் ஞாபகம் வருது, இது அந்த தீபா ஃபோன் கிடையாது, ரம்யா ஃபோன் தான். டேய் இது உண்மையிலேயே ரம்யா தானா அப்படின்னு சொல்லி செக் பண்றாங்க. அப்போ கண்ணத்தை தொடும்போது ரம்யா வந்து தன்னோட முகத்துல ஒட்டிருக்கிற தோல் வந்து விலகிடுது. உடனே ஐஸ்வர்யா அந்த தோலை உரிச்சிடுறாங்க. பார்த்தா அது ரம்யா தான். ஐயோ மறுபடியும் அந்த ரம்யாவை தான் தூக்கிருக்கோம் அப்படிங்கிறது. இங்க பாருமா, நீங்களும் எல்லாரும் பார்த்துட்டு தானே இருந்தீங்க, இவ இப்படி தோலை ஓட்டுவான்னு யாருக்கு தெரியும், இங்க பாருங்க இவளை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க, ஆனா இவ எப்படி தப்பி ஓடி வந்தா, இதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம், தப்பி ஓடி வந்தவ தீபாவை கடத்தணும்னு பேர் வரட்டும், இதுக்கப்புறமா எங்க கடத்துறது விடிஞ்சிரும், இனி ரம்யாவை பார்த்துப்பா, அதனால நாம எல்லாரும் இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னுட்டு கட்டெல்லாம் அவுத்து போட்டுட்டு இவங்க எல்லாரும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. ரம்யா கண் முழிச்சு பாக்குறாங்க. விடத்தானே போன் இருந்துச்சு, எந்த எடுப்பட்ட பையன்கள் இப்படி பண்ணிட்டானுங்க அப்படின்னுட்டு போன் எடுக்கிறாங்க. உடனே போன் எடுத்து நம்ம ஆறுமுகம் கட்டையால அடிச்சதை அடிச்சதை வந்து ரியா வந்து சொல்லி முடிச்சதும், ஆமா கண்டிப்பா தீபாவை தான் அவங்களும் கடத்த வந்திருப்பாங்க, அதான் மாறிக்கிறி அந்த பைத்தியக்காரன் உன்னை கடத்திட்டு வந்திருக்கான், இங்க பாரு ரமி ரம்யா டைமே இல்லை, இனி தீபாவை நான் நம்ம கஸ்டடியை கொண்டு போயிடுறேன், உடனடியா கிளம்பி நீ மண்டபத்துக்கு வா அப்படின்னதும் ரம்யா வந்து தீபா மாதிரியே மறுபடியும் வேஷம் போட்டு மண்டபத்துக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தி தீபாவை தூங்க சொல்லிருப்பாங்க இல்லையா, அப்போ மறுபடியும் தீபா வெளியில இருந்து வரதை பார்த்த கார்த்தி அந்த இடத்துல டவுட் பண்றாங்க, என்ன இது தீபா தூங்கிட்டு இருக்காங்க மறுபடியும் இதால வராங்களே அப்படின்னுட்டு அதே சந்தேகத்திலேயே நேரா மாடிக்கு போய் பாக்குறாங்க. தீபாவை காணோம், என்ன இது தீபாவை காணோம் அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா ரியா வந்து தீபாவை தூக்கிட்டு போகும்போதே இடையில வந்து தீபாவோட வளையல் வந்து நொறுங்கி நொறுங்கி கீழே விழுந்திருக்கும். இது தீபா போட்ட வளையலாச்சு அப்படின்னு அந்த வளையலே நோக்கி போறாங்க. பார்த்தோம்னா ஒரு ரூமை தான் காமிக்குது. உடனே கார்த்தி அந்த ஸ்டோர் ரூமை தான் ஓபன் பண்றாங்க. பார்த்தா தீபா வந்து கட்டுப்பட்டு கிடக்குறாங்க. நம்ம ரியா வந்து வெளியில வந்திருப்பாங்க. சோ கதவை உடைச்சு தான் கார்த்தி நம்ம தீபா இருக்கிற ஸ்டோர் ரூமுக்கு போயிருப்பாங்க. தீபாவை பார்த்த கார்த்தி அதிர்ச்சியாகி உடனே தண்ணி எல்லாம் தெளிச்சு எங்க எழுந்துறீங்க அப்படின்னு எழுப்பிட்டு இருக்காங்க. என்னாச்சுங்க, நான் எப்படி இங்க வந்தேன் அப்படின்னதும், ஐயோ அதுல அப்புறமா சொல்றேன், ஃபர்ஸ்ட் நீங்க எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி என்ன பண்றாங்கன்னா மெதுவா தீபா வந்து எழுப்பி விடுறாங்க. என்னாச்சுங்க எனக்கு, இங்க பாருங்க நீங்க தான் தூக்க கலத்து கலக்கத்துல வந்திருக்கீங்க, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குங்க, அதெல்லாம் மறந்துருங்க, நீங்க ஃபர்ஸ்ட் வாங்க உள்ள போகலாம் அப்படின்னு கார்த்தி வந்து தீபா வந்து ரொம்ப கழிச்சிட்டு வந்து தண்ணி எல்லாம் கொடுக்குறாங்க. யாருங்க என்னை இப்படி எல்லாம் பண்ணா, ரம்யா வேற வெளியில வந்துட்டாங்க, கண்டிப்பா இது ரம்யாவோட வேலை தான், நான் தான் சொன்னேன்ல ரம்யா வெளியில வந்துட்டான்னு, நீங்க எதுக்குங்க அங்கேயும் இங்க அலைஞ்சிங்க அப்படின்னதும், என்ன சொல்றீங்க ரம்யா வெளியில வந்துட்டாளா, என்ன சொல்றீங்க, இதா எங்க ஆரம்பத்துல என்கிட்ட சொல்லல அப்படின்னு தீபா கேட்டதும் கார்த்தி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இவங்க இப்படி பேசுறாங்க, நாம தான் வாசல்ல வச்சு சொன்னோமே அப்படின்னா தீபா மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்கிறது ரம்யாவா அப்படின்னு கார்த்தி வந்து சரியா கண்டுபிடிச்சிடுறாங்க. சரி சாரிங்க நான் தான் சொல்ல மறந்துட்டேன், சரி நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, எந்த பிரச்சனையும் வராது, நான் அண்ணியையும் மைதிலி அக்காவையும் வர சொல்றேன் அப்படின்னுட்டு கார்த்தி போய் இவங்க ரெண்டு பேரையும் தீபா கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ தீபாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரம்யா வந்து தீபா மாதிரி கீழே நடமாடிட்டு இருக்காங்க. நம்ம ரியா தீபாவை கடத்திட்டாங்கன்னு அப்பன்னு பார்த்து கார்த்தி நோட் பண்ணிடுறாங்க. அப்போ இங்க நடமாட்டி நடமாடிட்டு இருக்கிறது தான் ரம்யா, உன்னை எப்படி மடக்குறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி விஷயத்த அருண் ஆனந்த் கிட்ட சொன்னதும், அடி பாவி இப்படி இல்லாம பண்றா, இருக்காத்தி ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னுட்டு ரம்யா வந்து தனியா போற டைம் நம்ம தம் ரம்யா வந்து ரியாவை தனியா மீட் பண்ணலான்னு போவாங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆனந்தும் அருணும் வந்து ரம்யா தலையில வந்து கட்டையால அடிச்சு ரியா எந்த ரூம்ல தீபாவை கடத்தி வச்சாங்களோ அதே ரூம்ல ஒரு சாக்கு மூட்டையில போட்டு கட்டி அதே ரூம்ல அடைச்சு வச்சிடுறாங்க. இந்த பக்கம் ரியா எல்லா இடங்களையும் தேடி பாக்குறாங்க, ரம்யாவை காணோம், இவ எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோனுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வருது. கார்த்தி இப்ப என்ன பண்றது கார்த்தி, எனக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு வா அப்படின்னுட்டு உடனே கார்த்தி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் தீபா கிட்ட மைத்திலி மீனாட்சி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு சொல்றீங்க என்ன மாதிரி வந்திருக்காளா? ஆமாங்க, இங்க பாருங்க, இதை வச்சுதான் நம்ம ஈஸியா கை நகர்த்தணும். இப்போ ரியா வந்து உங்களை தான் கடத்தி வச்சிருக்கேன்னு ஸ்டோர் ரூம்ல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அது வந்து வேற யாரும் இல்ல, ரம்யா தான். அதனால ரம்யாவை தான் அந்த மூட்டையில நாங்க கட்டி வச்சிருக்கோம். இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க ரம்யா மாதிரி ரியா கிட்ட பேசணும் அப்படின்னதும் நம்ம தீபாவும் வந்து சரிங்க நான் பேசுறேன், ஆனா மாட்டிக்க மாட்டோமா? கண்டிப்பா மாட்டிக்க மாட்டோங்க, நீங்க தாராளமா பேசி எப்படியோ ரியாவை சமாளிங்க அப்படின்னதும் உடனே தீபாவும் நம்ம ரியா கிட்ட வந்து ரம்யா மாதிரி பேசுறாங்க. என்ன அந்த தீபாவை கடத்திட்டியா? ஆமா, அவ ஸ்டோர் ரூம்ல தான் இருக்கா, விடிஞ்சதும் அவ கதையை முடிச்சிடுவேன், நீ சந்தோஷமா கார்த்தி பக்கத்துல போய் உட்காரு அப்படின்னதும் நம்ம தீபாவும் ரம்யா மாதிரி நடிச்சு பேசுறாங்க. ஓகே எப்படியோ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ரம்யா குரல்லே பேசி நடிச்சிட்டு துரோகி எனக்கா துரோகம் பண்ற அப்படின்னு ரம்யா மேல உச்ச
இங்க பார்த்தோம்னா அன்னைக்கு காலையில தான் காமிக்கிறாங்க. நேரா ரியா என்ன பண்றாங்கன்னா ஸ்டோர் ரூம் கதவை திறந்து பாக்குறாங்க. பார்த்தா நம்ம ரம்யா வந்து கண் முழிச்சு பாக்குறாங்க. ஏ முட்டாள், என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, அந்த தீபாவை கடத்த சொன்னா என்ன கடத்தி வச்சிருக்கே அப்படின்னு கேட்டதும் என்னடி விஷயம் தெரிஞ்சு எங்கிட்டே நாடகம் போடுறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கட்டையால ஓங்கி அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருந்த கத்தி எடுத்து ரியா ரம்யா வந்து சரசரன்னு குத்திடுறாங்க. பார்த்தோன்னா ரத்தம் எல்லாம் பயங்கரமா வந்துட்டு இருக்கு. சாகுடி நீ இருக்காத அப்படின்னு பேசும்போதே அங்கால பார்த்தோம்னா நம்ம ரம்யா முகத்துல இருந்த தோல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உரிய ஆரம்பிக்குது. இது பார்த்த ரியா அதிர்ச்சியாயி உடனே தோலை வந்து உரிச்சிடுறாங்க. பார்த்தா அது ரம்யா. இது பார்த்ததும் ரியா நடுங்கி போயிருக்காங்க. ஐயோ, அப்போவே ரம்யா சொன்னா நாம தான் அவசரப்பட்டுட்டுமே, இப்ப என்ன பண்றது, சரி இங்க இருந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னுட்டு ரியா கதவை வந்து திறக்கிறாங்க. பார்த்தா கார்த்தி ஃபேமிலி எங்கால போலீஸ் எல்லாம் நிக்கிறாங்க. தப்பி ஓடலான்னு எடுக்கும்போது விடாதீங்க சார், எங்க அம்மாவையே கொல்ல பார்த்தவ இவ, இவளெல்லாம் வெளியில இருந்தா இந்த உலகத்துக்கே கெடு, இவளை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னதும் வாடி காலம் பூரா உன்னை வர விடாம பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சரவணன் ரியாவை அரெஸ்ட் பண்ணுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.